பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்களோட சேர்ந்து நீங்களும் பொங்கலை கொண்டாடுங்க. பாப்பா, நீங்களும் சொல்லு பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எங்கள் வீட்டு பொங்கலில் நீங்களும் கலந்துக்கோங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செய்கிறோம், அதுக்கு என்னென்னலாம் செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு சைடிஷ் செஞ்சு வச்சுருவோம். ஏன்னா 12 மணிக்கு தான் நம்ம வந்து பொங்கல் பானையை வைக்கணுமா. நான் வந்து சைடிஷ் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா செய்கிறேன். இது வந்து மொச்சக்காய், அது நேற்று நைட்டு உரித்து ஊற வச்சு அதோட தோல் எடுத்து வச்சுருக்கோம். இது புளிக்குழம்புக்கு கருணக்கிழங்கும் மொச்சக்காயும் வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சிடலாம். எங்கள் சைட்லாம் வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு கூட்டு ஒரு புளிக்குழம்பும் வைப்பாங்க, ஒரு பொரியல் ஒன்று பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அதுதான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயை வச்சு நம்ம கூட்டை தாளிச்சிடலாம். கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கூட்டை விடவே மாட்டீங்க. சக்கரை பொங்கலுக்கு இது பெஸ்ட்டு காம்பினேஷன். சக்கரை பொங்கலுக்குலாம் எப்படி சைடிஷ் தொட்டு சாப்பிட்றதுன்னு பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களும் விட மாட்டீங்க. வருஷம் வருஷம் நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான் ஆனால் செய்கிறது. இப்போ வந்து நம்ம பெரியவங்க அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். கருவேப்பிலை கொத்து 2 போட்டுக்குவோம், 2 பச்சை மிளகா. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் கொஞ்சோண்டு சோம்புத்தூள் போட்டுக்குவோம். சோம்புத்தூள் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா தேங்காய் ஊற்றுவோம், இதில் தேங்காயிலே கொஞ்சம் சோம்பு அரைச்சி வச்சுருப்போம். அதனால நம்ம வந்து சோம்பு கொஞ்சமாக போட்டு தாளிச்சா போதும். இப்போ தக்காளி கொஞ்சம் போட்டுக்குவோம். தக்காளி ரொம்ப போடக்கூடாது, ஒரு பாதி தக்காளி போட்டால் போதும். போதும். தக்காளி வதங்கட்டும், அதுக்கட்டி நம்ம புளிக்குழம்பு செஞ்சிடலாம். அதுக்கு கடாய் போட்டுட்டேன், ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் ஹீட் ஆயிடுச்சு, நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு சேர்த்துக்குவோம்.
கடுகு வெடிச்சோடனே வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து வச்சுருக்கேன் இதில். வெறும் சின்ன வெங்காயம் போட்டு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது வதங்கிருச்சான்னு பார்ப்போம். நிறையா காய்கறி போட்டு கூட்டு வைப்பாங்க. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். இந்த மாதிரி புளிக்குழம்பு ஒன்று, கூட்டு ஒன்று, ஒரு பொரியல் ஒன்று, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் தான். அதுதான் அன்றைக்கி ஃபுல்லாக எங்களுக்கு சாப்பாடே. மறுநாள் காலையிலையும் அந்த வெண்பொங்கலை தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. மறுநாள் காலையில் அதை நல்லா இருத்துட்டு நல்லா தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தேங்காயில் துவையல் அரைச்சி தருவாங்க. அதுதான் மறுநாள் சாப்பாடு. அதாவது மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி அதுதான் எங்கள் சாப்பாடே. சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் நம்ம பசங்க அது மாதிரி சாப்பிடுதா? நைட்டே சாப்பிட மாட்டேங்கிறாங்க பொங்கலை, மறுநாள் எப்படி சாப்பிடுவாங்க? இப்போ இது வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மஞ்சள் தூள், இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் லைட்டாக போட்டால் போதும். இப்போ நல்லா கலந்துட்டு வாழைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக துண்டு துண்டாக இந்த மாரி இருக்கணும். ஃபஸ்ட்டு வாழைக்காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற வச்ச மொச்சக்கொட்டையை போடணும். ஏன்னா அது டக்குன்னு வெந்துடும். ஊறி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இதுவும் ஒரு தடவை கிளறி விட்டுக்குவோம். வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங்கணும் இதுக்கு. இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு நல்லா கலந்துட்டு இதை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். அப்போ தான் வாழைக்காய் வெந்து போகும். இது க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ புளிக்குழம்பு பார்ப்போம். தக்காளி வதங்கிருச்சு. நான் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி இருத்து வச்சுருக்கேன் தண்ணி, அதை சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுருவோம். 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள், இப்போ மஞ்சத்தூள், இப்போ கொத்தமல்லி தூள் கொஞ்சம்.
எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து மொச்சக்காயும் கருணக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். புளிக்குழம்புல மட்டும் மொச்சக்காயை வேக வச்சு தான் சேர்க்கணும், ஏன்னா அது வேகாது. நல்லா கருணக்கிழங்கும் அதுவும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அது ஒரு கிழங்கு சேர்த்துக்குவோம். அடுத்தது பரங்கிக்காய், அது ஒரு 5 துண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து புளிக்குழம்புக்கு இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருவோம். நான் தேங்காவும் சோம்பும் சேர்த்து கூட்டுக்கும் இதுக்கும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருவோம் இதுக்கு, போதும், அவ்வளோதான். இதுக்கு உப்பு போட்டுருவோம். இப்போ பக்கத்துலேயே இருக்கும், தேடுவோம். இதுக்கு தேவையான உப்பு. இது கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். இது புளிக்குழம்பு அவ்வளோதான். இது கொதிச்சு இறக்குனா புளிக்குழம்பு ஓவர். அது ரெண்டும் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கட்டி நம்ம பொரியலை பண்ணிடுவோம். பரங்கிக்காய் பொரியல் பண்ணிடுவோம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்குவோம். இப்போ 2 காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா போட்டாச்சு. இப்போ பரங்கிக்காய் சேர்த்துருவோம். பரங்கிக்காய் சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக போட்டால் போதும், பொரியல் தானே, போதும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். காயே தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும். போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். வாழைக்காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மொச்சக்கொட்டையும் தேங்காயும் போட்டுடலாம். மொச்சக்கொட்டையை சேர்த்துடலாம். இந்த ஊறின மொச்சக்கொட்டை ஒரு மாதிரி வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டை சேர்த்தாச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துருவோம். நான் தேங்காய் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தேன் எல்லாத்துக்கும் சேர்த்து. தேங்காய் சேர்த்துட்டு தண்ணி கலந்து ஊற்றுனா கூட்டு ரெடி.
இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இதை எடுத்து வச்சிருவோம். க்ளோஸ் பண்ணி வச்சு. ஓகே, புளி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிட வேண்டியதான் புளி குழம்பும். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். கூட்டு மட்டும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ தானே தேங்காய் சேர்த்தோம், அதனால ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ புளிக்குழம்பு, கூட்டு, பொரியல் 3 ரெடி. இப்போ அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு பானைக்கெல்லாம் பொட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு பானையை வச்சு பொங்கல் செய்வோம். அடுப்புக்கெல்லாம் இப்போ நல்லா கோலம் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம பானைக்கு பொட்டு வச்சுருவோம். பொங்கல் பானையெல்லாம் வச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இப்போ பற்ற வச்சுருவோம். இல்லைப்பா, இதில் கொஞ்சம் பால் ஊற்றி வச்சுருக்கோம் 2 இதுக்கும். ஃபஸ்ட்டு பால் பொங்கட்டும்.
பொங்கல்
பால் பொங்கிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம்.
தண்ணி சேர்த்துக்கலாம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கிருச்சு. எங்கள் வீட்டு பொங்கல் பொங்கிருச்சு. இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ அரிசி சேர்த்துருவோம். கடலப்பருப்பும் அதோட சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். நாங்கள் கடலப்பருப்பு போடுவோம் சர்க்கரை பொங்கலுக்கு, நல்லாயிருக்கும் அந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு. அரிசி சேர்த்தாச்சு.
ஆமா.
பொங்கல் அது பொங்கிருச்சுமா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். இது பொங்கிருச்சு.
சொல்லு சொல்லு, பொங்கலோ பொங்கல் சொல்லு.
சொல்லு சொல்லு.
பொங்கல் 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 பொங்கல்.
இப்போ இதுக்கும் அரிசி போட்டுருவோம். ரெண்டும் ஈவனாக பொங்கிருச்சு நல்லா.
அரிசி ஆட் பண்ணிக்கோம். அரிசி ஆட் பண்ணிக்கோ.
ஒவ்வொரு தடவை பொங்கும் போதும் நாங்கள் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம்.
ஆமாம், எப்பவுமே சொல்லணும்.
பால் பொங்கும் போது, தண்ணி பொங்கும் போது, அடுத்தது அரிசி போட்டு பொங்கும் போது நம்ம சொல்லணும்.
ஆமாம், அதுவும் சொல்லணும், நீங்களும் சொல்லணும்.
அப்போ தான் நம்மளுக்கு அது மாதிரி சொல்லையில் ஒரு சந்தோஷம்.
ஆமாம்
நாங்கள்லாம் அப்போல்லாம் தட்டு வச்சு அடிப்போம். தட்டும் ஒரு கரண்டியும் வச்சுட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் தான் செய்வாங்க. அப்போ வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுகிட்ட போய் நின்றுட்டு நாங்கள் தட்டு வச்சு அடிப்போம். இங்கேயும் நிறைய பேர் பண்ணுறாங்க, இங்கெல்லாம் பண்ணுறது கிடையாது.
ஆமாம்.
நாங்கள் இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்குவோம் சக்கரை பொங்கலுக்கு. அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, போதும். அடுத்தது பெரும்பொங்கலுக்கு இதுக்கு கரெக்டாக போடணும் உப்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். போதும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒன்று போடுவோமா? போதும். அரிசிலாம் சேர்த்தாச்சு, க்ளோஸ் பண்ணி வைப்போம். பொங்கல் பொங்கலோ பொங்கல். அரிசி போட்டு பொங்கிருச்சு, அரிசி போட்டு பொங்கிருச்சு. பையன் பாடுறான் பாருங்க பொங்கல் பாட்டு. பொங்கல் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அதுங்களுக்கு ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி கத்துறதுல. இப்போ நல்லா பொங்கிருச்சு, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைப்போம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமா இருங்க.
அடுத்தது பெரும்பொங்கல் வந்து பொங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல். பெரும்பொங்கலும் அரிசி போட்டு பொங்கிருச்சு.
டூ டூ
நல்லா பொங்கணுன்னா இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விட்டால் போதும், ரெடி ஆயிரும் பொங்கல்.
என்ன பண்ண
நம்ம எதுக்கும் கொஞ்சம் வெந்நீர் போட்டு ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா பொங்கலுக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம ஊற்றுறதுக்கு. வெந்துடுச்சு. இப்போ வெல்லம் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்துருவோம். தேங்காய் துருவன தேங்காய் நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கலில் தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். ஏலக்காயை நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துருவோம். இப்போ வெல்லம். பொங்கல் ரெடியாக போகுது. இப்போ நல்லா முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்துக்குவோம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ திராட்சையும் சேர்த்துடலாம். அது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ சக்கரை பொங்கலில் கொட்டிடலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து இருவிடும். அது பார்க்க இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே திக்காகிடும். இப்போ பெரும்பொங்கலையும் பார்த்துருவோம். அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நிப்பாட்டி வச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா இறுகிடும். நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், திக்காக இருக்கும். நீங்கள் ஆஃப் பண்ணும் போதே ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கல் மாரி இருக்கும் பொங்கல், பார்க்குறதுக்கு சாஃப்டாகவே இருக்காது. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதான். எங்கள் வீட்டு பொங்கல் ரெடி. இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
முப்பாட்டன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நல்லபடியாக பொங்கல் பொங்கியாச்சு, படையலும் போட்டாச்சு. நீங்களும் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் சொல்லு வியூவர்ஸ்க்கு, பாய் சொல்லு. நாங்கள் பொங்கல் சாப்பிட போகிறோமா சொல்லு.
பொங்கல் சாப்பிட போகிறோம்.
ஆ ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையட்டும். பொங்கல் நல்வாழ்த்து.